வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாதிப்பதற்கு வயது தடையில்லை. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாம் நிறைய விஷயங்கள் வெளியில் பார்ப்போம், வீட்டுக்குள்ளேயும் நடக்கும், நமக்கே கூட நடக்கும். ஒரு வயசுக்கு மேலே நம்மளால் உழைக்க முடியாது, சம்பாதிக்க முடியாதுன்ட்டு நம்ம தீர்மானம் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கை இருக்கிற வரைக்கும், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு வருமானம் கண்டிப்பாக தேவை. அதை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். நான் பார்த்து எங்கள் சொந்த பந்தத்திலே நடந்த ஒரு சில கதைகளை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னன்னு உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஒரு மாமியார் மருமக வந்து மாமியார் வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, 65 வயசு அவங்களுக்கு. நான் ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கடையில் தான் வந்து எங்ககிட்ட தான் வந்து வீடு வாடகை இருக்கான்னு கேட்டாங்க. நாங்கள் இந்த கடை தான் இருக்குது அப்படின்ட்டு நாம் சொன்னோம். அந்த கடைக்கு வந்து அந்த அம்மா குடி வந்தாங்க. 65 வயசு இருக்கும். ஒரு கூடையில் ஒரு சில பாத்திரத்தோடு தான் வந்தாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்க அங்கே வந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சின்ன பணியார கடை போட்டாங்க. சின்ன ஒரு பணியார கடை போட்டாங்க. எப்பயுமே வயதானவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி கடை, பணியார கடை இந்த மாதிரி தான் வந்து போட்டு, பஜ்ஜி போண்டா கடை இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அது போல் தான் அந்த அம்மாவும் போட்டாங்க. நல்ல வியாபாரம் ஆணுச்சு. அப்புறம் என்ன ஆணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட சொல்லிட்டு அழுவாங்க, இந்த மாதிரி என் மருமவ வந்து ஒரே மகன் கல்யாணம் பண்ணி வச்சு இப்படி என்னை வந்து கூட வச்சு ஒரு சோறு போட மாட்டாங்கிறா, எதையும் பண்ண மாட்டாங்கிறா, என்னை அனுப்பிச்சி விட்டுட்டா அப்படின்ட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. நாம் முடிஞ்ச வரைக்கும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு நாம் இது வந்து நடந்தது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ நடந்தது. அப்போ வந்து எங்கள் சொந்தக்காரங்க தான் அவங்க, சொந்தக்காரங்க தான் அவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்போல்லாம் இந்த இட்லி மாவு ரொம்ப ஃபேமஸ், இப்போ வரைக்கும் ஃபேமஸ் தான். அப்போ ரன்னிங், அப்போ தான் ஆரம்பமானுச்சு. 90s தான் இந்த இட்லி மாவு ஆட்டி விற்கிறதுங்கிறதே ஒரு ஃபேமஸாக வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு மிஷின் வாங்கினாங்க. நாங்கள் வந்து தறி ஓட்டிகிட்ருப்போம். தறி அம்மா வந்து தறி ஓட்டிகிட்ருப்பாங்க. வீட்டில் எல்லோரும் வந்து இந்த அச்சு பண்ண இருப்போம். அந்த வேலை தான் நாம் பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் அம்மா வீட்டிலலாம் அதுதான் பார்த்துட்டு இருப்பாங்க. இது எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் நடந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கிரைண்டர் வாங்கினாங்க. கிரைண்டர் வாங்கி மாவாட்டி விற்றாங்க. நல்லா சேல்ஸு. ரொம்ப கஷ்டத்தில் வந்த அந்த அம்மாவுக்கு மேலும் மேலும் வந்து நல்லா முன்னேறினாங்க. அந்த 65 வயசுலேயும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே உழைப்பாங்க. அந்த அம்மா ஆட்டி வச்சு இவர் வந்து வெளியில் அவ்வளோ பெரிய குண்டா தூக்கி வச்சு மாவு எடுத்து எடுத்து 10 ரூபாய்க்கு இவ்வளோ பேக்குன்ட்டு பண்ணி பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டு குழம்பு விற்றாங்க. கூட்டு குழம்பு. அப்புறம் நைட்டு வந்து பஜ்ஜி போண்டா கடை. இங்கே சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த ஒரு பாட்டிலேயே பணக்கார ஆவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த அம்மாவுக்கு நல்லா. ஆனால் அவங்களுக்கு நல்ல உடல் வலிமை இருந்தது. அந்த உடல் வலிமை அதை விட மனசு வலிமை இருக்குங்காட்டி தான் அவங்களால வந்து சாதிக்க முடிஞ்சது.
ஏன்னா நம்மளுக்கு யாரும் இல்லை, நாம் தான் உழைச்சி சாப்பிட்ணும், நம்மளால் முடியும்னு நம்பிக்கை வைக்கங்காட்டி தான் அந்த அம்மாவால் முடிஞ்சது. பார்த்திங்கன்னா மாவாட்டி விற்றாங்க, அப்புறம் இட்லி பணியாரம் விற்றாங்க. அந்த மாவே கொஞ்சம் மிச்சமாகும் இல்லைங்களா, அதுலேயும் வந்து மிச்சமாகிறத விட அது இட்லிக்கும் பணியாரம் சுடுறதுக்கு வச்சுக்கிட்டு மிச்சமாவத்தையெல்லாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போண்டா கடை போட்டாங்க. அப்புறம் கூட்டு குழம்பு, அந்த கூட்டு குழம்பெல்லாம் எங்கள் ஊரில் அப்படி சேல்ஸ் ஆகும். அந்த கூட்டு குழம்பு நல்லா சேல்ஸ் ஆனிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேளை விட்டுட்டாங்க. வடகம், தாளிப்பு வடகம் மெயினாக போட்டாங்க. அந்த தாளிப்பு வடகம் தான் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எது செஞ்சாலும் சக்ஸஸ் தான். அதாவது நமக்கு வேலை மிச்சமாகுதுன்னு நினச்சி நிறைய பேர் வாங்குறவங்க இருப்பாங்க, நிறைய ஒர்க்கு போகிறவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த மாவு, இந்த கூட்டு குழம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை மிச்சமாயிடுதுன்ட்டு அதுக்காகவே அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வாங்குறது வழக்கம். நம்ம ஊரில் அது நிறைய வேலைக்கு போகிற எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. இந்த மாதிரி குழம்பு மாவெல்லாம் விற்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், இவங்களுக்கும் அது வாழ்வாதாரமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி முடியாமல் வந்த அந்த அம்மாவால் இவ்வளோ முடிஞ்சது. ஒரு மாவாட்டி வைப்பாங்க, இவ்வளோ வேலை செஞ்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வந்துருச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த வயசில் அவங்க சாதிச்சாங்க. நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து காமிப்பாங்க, இந்த மாதிரி பாரும்மா 3 பவுன். அப்போ வந்து 3 பவுன் பார்த்தீங்கன்னா 90s 3000 ரூபாய் என்னமோ இருந்தது ஒரு பவுனு, 3000 ரூபாய் இருந்தது. 3 பவுனு வாங்கிட்டேன். அந்த வயசில் அந்த அம்மா வந்து தாலி கொடிக்கு அந்த என்ன மாங்காய் இந்த மாதிரி காசெல்லாம் வாங்கி போட்டாங்க. போட்டுட்டு வந்து எங்கள் தங்கச்சி கிட்ட காமிச்சேன்னு இன்னமும் என் தங்கச்சி எங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி எதுவும் நம்ம இப்போ முடியல, கை வலி கால் வலின்னு சொன்னால் கூட அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த அம்மாலாம் எப்படி சாதிச்சாங்கன்ட்டு நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம அது ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்குவோம். நம்ம வேலை செஞ்சால் கை வலிக்குது, கை வலிக்குது, உக்காந்து தைக்கும் போது நான் எனக்கு கால் வலிக்குதுன்னு கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு நடந்துட்டு நான் இப்படி தான் வந்து நானும் வேலை செய்வேன். என்னோடய டைலரிங் வேலைலாம் இப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் சாதிக்கிறதுக்கு வயசு ஒரு தடையே இல்லை. இந்த மாதிரி நமக்கு யாராவது நமக்கு உதவி செய்வாங்க, வருங்காலத்தில் மகன் மகள் யாராவது காப்பாற்றுவாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம உடல் வலு இருக்கிற வரைக்கும், மனசில் தெம்பு இருக்கிற வரைக்கும் எந்த வயசானாலும் உழைக்கலாம். அந்த அம்மா அந்த மாதிரி உழைச்சாங்க. கடைசியில் மருமகளும் வந்தா வருவாங்க, அப்படியே வந்து உக்காந்துட்டு இருப்பாங்க. மகன் பேரன் குழந்தைங்கள்லாம் வருவாங்க. ஆனால் அந்த அம்மா இருக்காது யாரையும். என்றைக்கு இருந்தாலும் நம்ம பிள்ளை இல்லைங்களா, ஒரே மகன் மருமகள் இருந்தனால வருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ அந்த அம்மா சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் அவங்களுக்கு தான் போச்சு. இப்போ அந்த அம்மா உயிரோடு இல்லை. அந்த அம்மா சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் அந்த வயசில் அவங்க சொத்து சேர்த்து வச்சாங்க. ஏன்னா 90ஸ்லலாம் ஓரளவுக்கு வருமானம் இருந்தாலே நல்ல ஒரு ஒரு சொத்து சேர்த்து வச்சிடலாம், நகை வாங்கலாம், வீடு வாங்கலாம், அந்த அளவுக்கு வசதி வந்துச்சு. அந்த வயசுல அவங்க சொத்து சேர்த்து வச்சு மகனுக்காக கொடுத்துட்டு தான் போனாங்க. திட்டிக்கிட்டு இருந்த மருமகளும் கூட சேர்க்காத மருமகளும் இவங்க வீட்டில் வந்து சாப்பிட்ற அளவுக்கு பாரு, நம்ம மாமியார் இந்த அளவுக்கு சமைக்கிறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க, மாவாட்டி விற்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கும் ஒரு இது அப்படியே வருவாங்க, உக்காந்துட்டு இருப்பாங்க. இவங்க வந்து மகனும் பேர குழந்தைங்களும் நல்லா பேசி சந்தோஷமாக இருந்தாங்க. இப்படியெல்லாம் பாருங்கள், அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பார்த்து தான் நாம் வந்து மோட்டிவேஷன் ஆகிக்குவோம். பரவாயில்ல, இந்த வயசுல எப்படி சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அப்படின்ட்டு. 6லேருந்து 60 வயசு வரைக்கும் உழைச்சி தாங்க ஆகணும். இப்போ ஒரு குழந்தைங்க 6 வயசு ஆகுதோ இல்லையோ, 5 2.5 வயசுலேயே ப்ரீகேஜி சேர்த்து விட்டுறோம். அந்த வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் நம்ம உழைச்சி தான் ஆகணும். படிப்பாகட்டும், எந்த ஒரு வேலை படிக்கவே இல்லைன்னா கூட அந்த பிள்ளைங்க ஏதோ ஒரு வேலைக்கு போகணும். இந்த மாதிரி தான்.
ஆனால் எந்த வயசுங்கிறது இல்லை, நம்ம மனுஷங்களாக பிறந்தா கடைசி வரைக்கும் உழைச்சி வாழ்ந்து தான் ஆகணும். ஏதோ ஒரு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வீட்டில் 2 பேர் இருந்தால் அந்த 2 பேரும் உழைச்சாதான் குடும்பம் ரன் பண்ண முடியுது. இது போல தான் இதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இப்போ என்னாலேயே கூட சில சமயம் வந்து முடியலன்னா நான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு நம்ம பார்த்த அந்த ஒரு கேரக்டரையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் வந்து என்னை நானே ஊக்கப்படுத்திக்கிட்டு, அவங்கெல்லாம் அப்போ அந்த வயசுலேயே சாதிச்சாங்களே, இவங்க இப்படி பண்ணாங்களே, எங்கள் தாத்தா ஒரு ரோல் மாடல், எங்கள் பாட்டி ஒரு ரோல் மாடல், எங்கள் அம்மா எனக்கு ஒரு ரோல் மாடல், அந்த மாதிரி அவங்களையெல்லாம் நினச்சி நினச்சி தான் என்னுடைய வாழ்க்கையும் நான் செய்யும் தொழிலும் நான் வந்து முடியலன்னா கூட ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சிகிட்டு இருப்பேன். இது போல தான் தன்னம்பிக்கையோடவும் தைரியத்தோடவும் எதையும் நம்ம வந்து முடியுங்கிற நம்பிக்கையில் ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு அவங்கவுங்க குடும்பத்தில் வீட்டில் இருந்தபடியே பெண்கள் இன்றைக்கெல்லாம் சம்பாரிச்சு தான் ஆகணும். ஏன்னா விலைவாசியும் குழந்தைகள் படிக்க வைக்கவும் நிறைய செலவாகுது. அதனால் பெண்கள் வீட்டிலிருந்தே சம்பாதிக்கணும்னா ஏதோ ஒரு வேலையை கைத்தொழில் கற்றுக்குங்க. கைத்தொழில் கற்றுக்கிட்டு குடும்பத்தை சந்தோஷமாக ரன் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.